2025க்கான மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22, 2025 புதன்கிழமை அன்று தொடங்கி அக்டோபர் 27, 2025 திங்கட்கிழமை அன்று சூரசம்ஹாரத்துடன் நிறைவடையும். இந்த 6 நாள் விரத காலத்தில் பக்தர்கள் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்து முருகன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்க வேண்டும்? எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும்? எப்படி விரதத்தை துவங்க வேண்டும்? எப்படி எந்த நாளில் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல சந்தேகங்கள் புதிதாக சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு மட்டுமின்றி பலருக்கும் உள்ளது. சஷ்டி விரதம் இருக்கும் முறை தெரிந்தாலும் எத்தனை நாட்கள் விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்பதில் குழப்பம் ஏற்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் எத்தனை நாட்கள் இருக்க வேண்டும்? 6 நாட்களா அல்லது 7 நாட்களா? சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி சஷ்டி திதி மற்றும் சஷ்டி விரதத்தின் பெருமையை சாலுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதாகும். சஷ்டியில் முழு மனதுடன் மனமுருக முருகனை வேண்டி விரதம் இருந்தால் கண்டிப்பாக அகப்பையாகிய கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பதே இதன் உண்மையான அர்த்தம். சஷ்டியில் விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட தீராத துன்பமும் தீரும் என்பது நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு எத்தனையா விதமான விரதங்கள் இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுவது சஷ்டி விரதம்தான். அதிலும் ஐப்பசி மாத வளர்பிறை வரும் சஷ்டியை மகா கந்த சஷ்டியாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம்தான் முருகப்பெருமானுக்காக கடைபிடிக்கப்படும் மிக கடுமையான விரதமாக சொல்லப்படுகிறது. குழந்தை வரத்திற்காக மட்டுமின்றி வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தீராத பிரச்சனை, நேயாய், தாங்க முடியாத துன்பம் ஆகியவற்றில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். கந்த சஷ்டி விரதம் இருப்பதற்கு எந்த விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் என்று எதுவும் கிடையாது. இருந்தாலும் முருகனிடம் தாங்கள் வேண்டியதே பெற்றே தீர வேண்டும் என்பதற்காக தங்களின் பக்தியின் வைராக்கியத்தின் வெளிப்பாடாக பக்தர்கள் பல விதங்களில் இந்த விரதத்தை இருப்பதுண்டு. குழந்தைக்காக விரதம் இருப்பவர்கள் மிளகு மட்டும் சாப்பிட்டும் துளசி மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருப்பார்கள். சிலர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். இன்னும் சிலர் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். உடல்நிலை ஒத்துழைக்காத சிலர் எளிமையான உணவாக எடுத்துக்காண்டு சஷ்டி விரதம் இருப்பார்கள். சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை உணவு சாப்பிடுவதும் பட்டினி இருப்பதும் முக்கியமல்ல. முருகன் மீது முழு நம்பிக்கையுடன் தீராத பக்தியை வைக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலை மாலை இரு வேளையும் குளித்துவிட்டு அருகில் இருக்கும் முருகன் கேயாவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். 2 வேளையும் போக முடியாதவர்கள் ஒரு வேளை மட்டுமாவது செல்ல வேண்டும். அருகில் கேயாவில் இல்லாதவர்கள், கேயாவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே காலை மாலை இரு வேளையும் முருகனின் படம் அல்லது விக்கிரகம் அல்லது வேலுக்கு பூப்பையாட்டு வழிபடலாம். பெண்கள் சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் மாதவிலக்கு ஆகிவிட்டால் பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தபடி விரதத்தை கடைபிடிக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கும் முறை. கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பலருக்கும் இருக்கும்.
பெரிய குழப்பம் கேள்வி என்னவென்றால், கந்த சஷ்டி விரதம் எத்தனை நாட்கள் இருப்பது சரியான முறை? 6 நாட்கள் இருக்க வேண்டுமா அல்லது 7 நாட்கள் இருக்க வேண்டுமா என்பதுதான். பலரும் 6 தான் முருகனுக்கு உகந்த எண், பிரதமை துவங்கி சஷ்டி திதி வரைதான் விரதம் இருக்க வேண்டும் என நினைத்து 6வது நாளான சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு அன்றைய தினமே விரதத்தை நிறைவு செய்து விடுகிறார்கள். ஆனால் கந்த சஷ்டி விரதம் என்பது 7 நாட்கள் கியாண்ட விரத நாளாகும். ஐப்பசி மாத பிரதமையில் துவங்கி சஷ்டி திதிக்கு மறுநாள் சப்தமி அன்று வள்ளி தெய்வ சேனா சமேத முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அன்றைய தினம்தான் கந்த சஷ்டி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். விரதத்தை நிறைவு செய்யும் முறை: சூரசம்ஹாரத்திற்கு மறுநாள் முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தை கண்டு தரிசித்த பிறகு கேயாவிலில் தரும் பிரசாதம் அல்லது அந்தானத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். திருச்செந்தூர் பேயான்ற வெளியூரில் இருக்கும் முருகன் தலங்களுக்கு சென்று அங்கி தங்கி கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்களாக இருந்தால் மீண்டும் வீட்டிற்கு திரும்பி வந்து வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து சர்க்கரை கலந்த பால் நைவேத்தியமாக வைத்து படைத்து கந்த சஷ்டி கவசம் பாடி முருகனுக்கு நன்றி சொல்லி வழிபட்டு அந்த நைவேத்திய பாலை குடித்து விரதத்தை நிறைவு செய்யலாம்.